Bengaluru Thiruvalluvar சங்கத்தின் சார்பில் முனைவர் எஸ் டி குமார் தலைமையில் கலைஞர் மு கருணாநிதியின் 102வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் மாநில திமுக அமைப்பாளர் ந. ராமசாமி, முத்து மணிநன்னன், போர் முரசு கதிரவன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பிறந்தநாள் விழாவையொட்டி பட்டிமன்றம், கவியரங்கம் உள்ளிட்டவை நடைபெற்றது.
அனைவருக்கும் வணக்கம். பெங்களூர் திருவள்ளுவர் சங்கத்தின் சார்பாக அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். மாபெரும் தமிழ் கடல் கலைஞர் அவர்களுடைய 102வது பிறந்த நாளுக்கு வருகை தந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி சொல்கிறேன்.
கலைஞர் என்ற ஒற்றை சொல்லுக்கு அதனுடைய பொருள் போலவே வாழ்ந்து இன்று நம்மோடு தமிழாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கலைஞர் முத்துவேல் கருணாநிதி அவர்களுடைய 102வது பிறந்த நாளை இன்று பெங்களூரில் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு விழாவை முன்னெடுத்திருக்கின்ற பெங்களூரு திருவள்ளுவர் சங்கத்திற்கு நமது அனைவருடைய நன்றியையும், அதனுடைய தலைவராக இருந்து இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கும் நமது போற்றுதலுக்குரிய முனைவர் எஸ் டி குமார் ஐயா அவர்களை வணங்கி மகிழ்கிறேன்.
நம்முடைய பெங்களூர் திருக்குறள் சங்கத்தை சார்ந்த இந்த அமைப்பின் மூலமாக வெகு சிறப்பாக நம்மால் மட்டுமல்ல உலகளாவிய அளவில் ஒரு அரசியல் தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட நம்முடைய மதிப்பிற்குரிய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளை ஒட்டி நடக்கின்ற இந்த ஒரு விழாவில் பட்டிமன்றத்தில் வாய்ப்பளித்தமைக்கு நம்முடைய முனைவர் எஸ் டி குமாரையா அவர்கள் உள்ளிட்ட இங்கே அமர்ந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேனே கனியே தினையே அமுதே ஊனே உயிரே தமிழே தாய் வணக்கம் சொன்னேன் வாழிய நன்று.
இன்னைக்கு இருக்க கவிஞர்களுக்கும் தமிழ்நாட்டுல ஆகட்டும் கர்நாடகத்தில் ஆகட்டும் 90 கவிஞர்களுடைய கவிதை அவங்களுக்கே தெரியாது.
அதானே.
பொன்னர் சங்கர் வரலாறு. இது கொங்கு நாட்டுல உடுக்கடை பாடல்களாக இருந்த ஒரு வரிகள். இந்த பாடல் வரிகள் எல்லாத்தையும் உள்வாங்கி அவர் வந்து என்ன பண்றாருன்னா பொன்னர் சங்கர் என்ற ஒரு நூலா வந்து வெளியிடுறாரு.
இலக்கியத்தில் படித்த அறிவை அரசியலில் பயன்படுத்தி அவர் செயல்படுத்தியதன் மூலமாகத்தான் ஆக இன்று அவர் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் இந்த கூட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் எதையாவது ஒரு 5 பயன்களை அவருடைய அரசியல் சட்டத்தின் மூலமாக பயனடைந்தீர்கள்.
வணங்கி மகிழ்கிறேன். எஸ் டி குமார் ஐயா உள்ளிட்ட சங்க நிர்வாகிகள் அனைவரையும் வணங்கி எங்களுடைய கவியரங்கத்தை தொடங்குகிறோம்.
திமுக கழகத்தினுடைய அமைப்பாளர், என்னுடைய நெஞ்சிற்கினிய என்னுடைய மூத்தவர், திறமை மிக்கவர் அண்ணன் ராமசாமி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவரை வணங்கி வரவேற்கிறேன். அதே போல கர்நாடக மாநிலத்தில் முதல் முதலாக தமிழர்களுக்கு புத்துணர்வை ஊட்டுகின்ற வகையிலே புத்தக திருவிழாவை நடத்தி அதன் மூலம் தமிழ் இலக்கிய வட்டத்தை சார்ந்தவர்கள் மட்டுமல்லாமல் அறிவுசார் பெருமக்களை, தமிழ் அறிவுசார் பெருமக்களை ஒன்று சேர்த்த பெருமைக்குரிய எனது எழுதகை நெஞ்சுக்கினிய திரு முத்துமணி நன்னன் அவர்களை வரவேற்கிறேன். அதே போல திமுக கழகத்திலே இலக்கிய சேவையாக பணிபுரிந்து பணியாற்றி 80 வயது, ஏறத்தாழ 80 வயதிலும் தன்னுடைய பணியை முரசு கொட்டிக் கொண்டிருக்கிற எனது நீண்ட நாள் நண்பர், ஏறத்தாழ நாங்கள் 40 ஆண்டு காலம் அவரை போர் முரசு கதிரவன் அவர்களை வாழ்த்துவதிலே நான் பெருமை அடைகின்றேன். அதே போல இங்க இருக்கக்கூடிய புகழ் கவிஞர் திருவள்ளுவருக்கும் மணவாள தமிழ் சங்கத்தினருக்கும் நம்முடைய ஐடி தமிழ் மன்றத்தை சார்ந்த அண்ணன் மாசிலாமணி அவர்களுக்கும், அதே போல வருகை தந்திருக்கின்ற அனைத்து கவிஞர் பெருமக்களுக்கும், பட்டிமன்றத்தில் கலந்து கொண்ட அனைத்து தமிழ் நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும், குறிப்பாக தமிழ் பால் பற்றுக்கொண்டு இங்கே சிறப்புடன் பேசிய பெண்களுக்கும் என்னுடைய நன்றி இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மற்றும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, வணக்கத்தை தெரிவித்து, இந்த விழாவை நிறைவு பெறும் வகையிலே ஒரு சிலரை பேச அனுமதித்து, என்னை பொறுத்தவரையிலே நான் எதையும் சொல்ல விரும்பவில்லை. காரணம், நான் இன்றைக்கு முழுமையாக தமிழை சுவைத்தேன். கர்நாடக தமிழர்கள் நாவில் நடனமாடிய நறுந்தமிழை சுவைத்து சுவைத்து மகிழ்ந்தேன். அங்கே இந்த பெருமையில் நான் பெருமைப்படுவது, நான் கற்ற தமிழ், நான் படித்த தமிழ், அதனுடைய பிறவி பயனை அடைய வைத்தது கலைஞர் அவர்கள் தான் எனக்கு. காரணம், நான் எழுதிய எல்லோரும் நம்மவர் என்ற புத்தகத்தை எந்த விதமான அறிமுகமும் இல்லாமல், யாரையும் அழைத்து செல்லாமல் நான் அவரிடம் போய் இந்த நூல் சரியெனில் இதற்கு அணிதுரை தருக என்று நான்கே வரியை எழுதி அந்த நூலை அவரிடம் சமர்ப்பித்தேன். அந்த நூலை பார்த்துவிட்டு நான் அன்றைக்கே சென்னையிலிருந்து திரும்புவதாக இருந்தேன். நமக்கெல்லாம் எங்க தரப்போறார் அணிந்துரை அப்படின்ட்டு. திடீரென்று நான் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு ஒரு அழைப்பு வந்தது. இது இப்போது போல மணி டிரான்ஸ்பரோ அல்லது பேடிஎம்மோ ஏடிஎம்மோ அல்லது கூகுள் பேயோ எதுவுமே கிடையாது. அதனால நாம எடுத்துட்டு போற காசு தான் நம்ம ஹோட்டலுக்கு செலவு போக, நம்ம சாப்பாட்டுக்கு செலவு போக, நம்ம திரும்பி வர்றதுக்காக வச்சுக்குவோம் 2 நாளைக்காக. இவ்வளவுதான் வச்சுட்டு இருக்கிறேன் நான். நாளைக்கு போயிடலான் இருக்கிறேங்க அப்படின்னு அவர்கிட்ட அந்த பியா, அவர் பேர் பாபாஸ், ஏன் அப்படின்னாரு. இல்லை நான் ஹோட்டலுக்கு இவ்வளவுதான் எடுத்துட்டு வந்திருக்கிறேன், ஹோட்டலுக்கு கொடுக்கணும், நான் சாப்பிடணும், திரும்ப நான் பஸ்ஸுக்கு போறதுக்கு இவ்வளவுதான் என்கிட்ட இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். இருங்க, அங்கேயே இருங்க அப்படின்னு. சரி, நான் காலையில கொண்டு போய் கொடுத்தேன். மாலையில எனக்கு இந்த போன் வந்தது. ஐயா உங்களே இருக்க சொன்னாரு, முதல்வர் இருக்க சொன்ன அப்பா ஒரு முதல்வர், தமிழகத்தினுடைய முதல்வர். அவர் சாதாரணமா வீட்டுல வந்து எதிர்கட்சி தலைவராக அமர்ந்திருந்த நேரம் அல்ல நான் சந்தித்த நேரம். அவர் முதல்வர். அந்த நேரத்துல வந்து எனக்கு அப்படி ஒரு சென்னை கோட்டையிலிருந்து தகவல் வந்துச்சு, செயலாளர். சரிங்க இன்னைக்கு இருக்கிறேன், நாளைக்கு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார். காலையில எனக்கு கோட்டையில இருந்து கார் விட்டு நான் தங்கி இருக்கிறேன்.
தலைமை செயலகத்திலிருந்து கார் அனுப்பி என்னை வந்து தலைமை செயலகத்துக்கு கூட்டிட்டு வர வச்சு எனக்கு டிஃபன் வாங்கி கொடுத்து மதியானம் சாப்பாடு வாங்கி கொடுத்து, அநேகமா தலைவர் மாலை சந்திப்பார் அப்படின்றாங்கன்னா சந்திக்க முடியல. அவருடைய நெருக்கடி, டெல்லி நெருக்கடி, பல நெருக்கடிகள், அவைகளெல்லாம் நான் சொல்ல வேண்டாம். அந்த நெருக்கடிகள் மத்தியில நாளைக்கு சந்திப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு ஏற்பாடு. கையில காசு இருக்கு, நீங்க எல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்க இருங்க ஐயா சொல்லிட்டாரு. அதை படிச்சிருக்காரு. முகம் தெரியாதவருடைய தமிழை அவரோடு நான் பழகியதும் கிடையாது, பேசியதும் கிடையாது, அல்லது என்னுடைய பாதை வேறு, என்னுடைய பயணம் வேறாக இருந்தது. ஆனால் அந்த நூலுக்கு நான் அந்த நாட்டினுடைய மன்னனுடைய அணிந்துரை தேவை என்று கருதினேன், எடுத்து கொடுத்தேன். இப்போ அதை பார்த்துட்டு படிச்சிருக்காரு, இருக்க சொல்லு அப்படின்ட்டாரு. சரி, அவங்க என்னன்னாங்க, நாங்க லாட்ஜுக்கு பணம் தரோம், தங்குங்க நீங்க இங்கேயே சொல்லி என்ன சாப்பாட்டுக்கு அது இதுக்கெல்லாம் அவங்களே பார்த்துக்கிட்டு மறுநாளும் கார் வந்தது. மறுநாள் கார் வந்தோடனே 11 மணி, நாங்க வந்து 9க்கெல்லாம் எனக்கு வந்துடுச்சு. 11 மணி ஆச்சு. 2 மணி நேரம் உட்காந்துக்கிறோம். ஒரு 2 நிமிஷம் தலைவர் ஒன்று பார்க்கணும்னு இருந்தாரு. 2 நிமிஷம் தாங்க. அது ஒரு பெரிய பேரின்பமா இருந்தது எனக்கு. பார்க்கணும்னு விரும்புறாருன்னு ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சேன். சரி, அந்த 2 நிமிஷம் தானே அப்படின்னு உள்ள போனோன்னு 15 நிமிடத்திற்கு மேலாக, ஏறத்தாழ 20 நிமிஷம் நான் எழுதிய எல்லோரும் நம்மவர் என்ற புத்தகத்தை அவர் முழுமையாக படிச்சிருக்கிறார். அன்னைக்கு நைட்டு 100 தமிழ், இந்த தமிழுக்கு மரியாதை தர வேண்டும் என்கின்ற அந்த பெருநோக்கத்தோடு அதை படித்துவிட்டு நான் அதை நீண்ட 15 மணி நேரத்தையும் அதை சொல்ல போனா என்னுடைய சுயபெருமையை தற்பெருமை பேசுவதாக அமைந்துவிடும். அதனால அதை நான் விலாவரியா விளக்க விரும்பல. அந்த எல்லோரும் நம்மவர் என்ற புத்தகத்தினுடைய அவர் என்கிட்ட கேட்ட கேள்வி, எத்தனை ஆண்டுகளானது இதை எழுதுகிறதுன்னு முதல்ல கேட்ட கேள்வி. பல ஆண்டுகளானது அப்படின்னு சொன்ன ஏறத்தாழ 7-8 ஆண்டுகளுக்கு மேல ஆச்சு அண்ணான்னு கேட்டு. நான் அண்ணான் தான் சொன்னேன், எனக்கு தலைவரே கலைஞரே, நான் எம்ஜிஆர் இருக்கும்போது கூட அண்ணான் தான் பேசி பழக்கப்பட்டது. ஆனா நான் இந்த மாதிரி உள்ள அவரு திருக்குறளுக்கு குறளோவியம் தீட்டிய ஒரு மாமனிதர். நான் எல்லோரும் நம்மவர் என்ற புத்தகத்தை எழுதிய ஒரு சாதாரணமானவன். அந்த புத்தகத்தை படித்து அதற்கான கருத்துக்களை என்னிடம் அவர் வாதிட்டு அவர்களுக்கு கேட்ட கேள்விகளுக்கு சில பதில்களை சொல்லி அவரை மீது அளவில்லாத பற்று கொண்டு ஏறத்தாழ 15 நிமிடமும் 18-20 நிமிடம் இருக்கும் என்னை வழி அனுப்பி வச்சு எனக்கு அணிந்துரைத்தார். கற்போர் இதயத்தை தேய்த்திடம் இல்லை. அப்பேற்பட்ட பெருமகனாருக்கு ஒரு நன்றி கடன் செலுத்தக்கூடிய வாய்ப்பை இன்னைக்கு நான் பெற்று பேரின்பம் அடைகிறேன்.
உண்மையிலே பேரின்பம் அடைகிறேன். காரணம், அவரை தமிழால் நான் அறிந்தேன், என்னை தமிழால் அவர் அறிந்தார். இங்கே நான் நின்று கொண்டிருப்பதும் என் தமிழுக்கு ஒரு தலைமகனாக அவர் இருக்கிறார் என்ற ஒரு காரணத்திற்காக. இப்படி ஒரு நன்றி கடனை செலுத்துவேன் ஒரு காலத்திலே என்று அவர் நினைத்தாரோ என்னவோ, அதனால் தான் என்னை அழைத்து பேசினாரோ என்னவோ. ஆனால் அந்த நன்றி கடனை செலுத்தக்கூடிய வாய்ப்பு எனக்கு இன்றைக்கு தான் கிடைத்தது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்து, நான் நிறைய பேசணும்னு இருந்தேன், ஆனா நேரம் வந்து வேண்டாம். என்னை பற்றி ஒரு சில குறிப்பு மட்டும் சொன்னா போதும்.